வணக்கம், welcome back to Tamil Amutham. இன்னைக்கு நம்ம உலகிலேயே விலை உயர்ந்த காப்பியை பற்றி பார்க்க போகிறோம். பல நாடுகளில் தயாரிக்கப்படும் luva coffee தான் உலகிலேயே விலை உயர்ந்த காப்பி அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காப்பியில் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த காஃபி தயாரிக்கும் முறைதாங்க ஸ்பெஷல். இந்த காப்பி வழக்கமான முறைகளிலிருந்து மாறுபட்டு தயாரிக்கப்படுதுங்க. புனுகு பூனை, மரநாய் என இருவேறு பெயர்களில் அழைக்கப்படும் பூனையின் கழிவுகளில் இருந்து தான் இந்த விலை உயர்ந்த காஃபி தயாரிக்கப்படுது. இது பலருக்கும் அதிர்ச்சியா இருந்தாலும் இதுதாங்க உண்மை. இந்த பூனைகளுக்கு காஃபி பீன்கள் உணவாக கொடுக்கப்படுது. காஃபி பீன்களை உண்ணும் இந்த பூனைகள் கொட்டைகளை விழுங்கிக் கொள்ளும். செரிமானத்துக்கு பின்னர் இவை கழிவுகளில் வெளியேறும். அதை எடுத்து சுத்தம் செஞ்சோம் அப்படின்னா உலகின் காஸ்ட்லியான காஃபியான லூவா ரெடி. வெளிநாடுகளில் பிரபலமான இந்த காஃபி இப்போ இந்தியாவிலேயும் உற்பத்தியை துவங்கியிருக்கு. புனுகு பூனைகள் காஃபி செர்ரிகளை மட்டுமே சாப்பிடும், கொட்டைகளை விழுங்கிவிடும். பூனையின் வயிற்றில் இருக்கும் இயற்கை நொதிகள் காஃபி பீன்களின் சுவையை அதிகரிக்க செய்யுது. அதனால தான் இது ஸ்பெஷலாக இருக்குது. இது பல நன்மைகளை கொண்டதாக இருக்குது. இதில் தயாரிக்கப்படும் காப்பியை அருந்தினால் நம்முடைய சருமம் பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. புனுகு பூனையால் செரிமானம் செய்யப்பட்ட கழிவுகளில் இருந்து இந்த காஃபி தயாரிக்கப்படுறதுனால இதில் உள்ள சிரமம் போன்றவை காரணமாக இந்த காஃபி அதிக விலையுடன் விற்பனை செய்யப்பட்டு வருது. வளைகுடா நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் இதன் தேவை அதிக அளவில் இருக்கு. இந்த நாடுகளில் ஒரு கிலோ காஃபி 25,000 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுது. ஒரு கப் காஃபி இந்திய ரூபாய் மதிப்பில் குறைந்தபட்சம் 1500 ரூபாயிலிருந்து வெளிநாடுகளில் விற்பனை செய்யப்படுது. லூவா காஃபியில சுவை மட்டுமின்றி ஏராளமான மருத்துவ குணங்களும் இருக்குங்க. Alkaloid, organic oxide, potassium, mineral, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் இந்த காஃபியில நிறைஞ்சிருக்குங்க. மார்பக புற்றுநோயை தடுக்கும், நரம்பு தொடர்பான நோய்களை அண்டவிடாது. இந்த காஃபியை சர்க்கரை சேர்க்காமல் தினமும் 2 முதல் 4 கப் குடித்தோம் அப்படின்னா சர்க்கரை நோய் சீண்டாது. பித்தப்பை கல் உருவாவதை தடுக்கும், உடலுக்கு வலிமை சேர்க்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க மருத்துவர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.